ஆக புரிஞ்சுக்கணும். ஷேக் பின் பாஸுடைய ஃபத்வா இருக்கு, நிறைய ஃபத்வாக்கள் பார்க்கலாம். என்ன சொன்னாங்க? கண்டிப்பா தொப்பியை போடணும்னு சொல்லலை, அதே போல தொப்பியை விட்டு தவிர்ந்து வாழுங்கன்னு சொல்லலை. தலையை மறைக்கக்கூடிய பழக்கம் நமக்கு எப்பவுமே இருக்கணும், சிறந்த குணம் அது ஒண்ணு. இன்னொன்னு, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நாம அந்த மறைக்கக்கூடிய பழக்கத்தை வெளி மக்களுக்கு அடையாளமாக வெளிப்படுத்தணும். இன்னைக்கு நாம் வாழக்கூடிய இந்த பகுதியில முஸ்லிம்களின் அடையாளமாக ஒரு சில உடைகள்னு பார்த்தா முதல்ல மக்கள் சொல்லுவாங்க, தொப்பி போடுவாங்க. முஸ்லிம்களின் அடையாளமாக இருக்கின்ற பட்சத்துல அதை போடுறத ஒரு தப்பாக பார்க்க. ஏன் இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, ஒரு நபர் வெளிப்படையா வந்து கேட்டாங்க, நான் இது வரைக்கும் நான் தொப்பி போட்டதே கிடையாது, என் வீட்டுல உள்ள மக்களை முழுக்க முழுக்க தடுத்து இருக்கேன், இருந்து தொப்பியை போட்டு எரிச்சிருக்கேன் தான். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு பார்க்க வேண்டிய அமல் இது இல்லை. நபி போடல, நான் போடல, அந்த நபி போட்ட நபி வாழ்ந்த காலங்கள்ல இருந்த உடை இன்னைக்கு நமக்கு எதுவுமே இல்லை அதிகமா பார்க்கும் பொழுது. ஆக பொதுவாக சொல்லப்படுது, தலையை வெளிப்படையாக நீங்க திறந்து வச்சுக்கிறத விட தலையை ஒரு கச்சிப்பை போட்டோ எது இமா தலப்பா ஏதோ ஒன்று வச்சு நீங்க மூடிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சிறந்தது. எந்த ஒரு மார்க்க வல்லுநரும் இதை தேவையில்லைன்னு சொன்னது கிடையாது, எல்லோருமே சொல்லி கொடுத்தாங்க இது சிறந்த ஒண்ணு. சிறந்த செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு நமக்கு, அதை எடுத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சொல்லி புரிய வச்சுக்கிறேன், இது கண்டிப்பாக போடணும்னு டாபிக் கிடையாது. சுன்னத்தா சுன்னத் இல்லையா விஷயத்துல வராது. கண்டிப்பாக சிறந்த ஒழுக்கமா விஷயத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சொல்லி கொடுத்திருக்காங்க நமக்கு. இது தலையை மறைப்பது, தொப்பியை போடுவது சிறந்த ஒழுக்கங்களில் அடையும், உடை சார்ந்த ஒழுக்கங்களில் முஸ்லிம்களுக்கான ஒழுக்கங்கள் அடையும்ன்றது புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆக இஸ்லாமிய விஷயங்களை என்ன இருக்கோ அதை இருக்கிறது படி புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு முடியுமோ புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய முன்னணிப்பு நாம் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.